Hello friends, welcome back Siddharavak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ராசி பலனை தான் மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு அதிர்ஷ்டம் கொட்ட போகுதா, அதே சமயம் எந்த விஷயங்களில் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயங்களை அதிர்ஷ்டம் கொட்ட போகுது அப்படிங்கிற புத்தாண்டு ராசி பலனை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மேஷ ராசிக்காரங்க அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேஷ ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் புதிய ஆண்டில் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த புதிய புத்தாண்டு ராசி பலன் உங்கள் ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ புதிய புத்தாண்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இலகிய மனமுடையவராக இருப்பீங்க. கெடுதல் செய்பவர்களுக்கு சேர்த்து கடவுளிடம் வேண்டிக் கொள்ளக்கூடிய குண அதிசயம் உங்ககிட்ட இருக்கும். அந்த குண அதிசயம் கொண்டவர்களாக மற்றவர்களை விட நீங்கள் அதிகமாக இருப்பீங்க. அனைவருமே நம்பும் தன்மை கொண்டவராகவும் செயல்படுவீங்க. இப்படியெல்லாம் குணம் கொண்டிருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் அனைத்து பண தட்டுப்பாடுகளும் நீங்கும். பணத்தட்டுப்பாடு நீங்கி உங்களுக்கு பணக்குறை எல்லாமே நீங்கி பணவரவு தாராளமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஆண்டாக புதிய ஆண்டு உங்களுக்கு அமைய போகுது. வருடத்துள்ள தொடக்கத்திலேயே இரண்டுல குரு இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய போகுது. ஸோ ஆண்டு அந்த மாதிரி அமையும் போது அந்த ஆண்டை முழுசாக பண ரீதியாக நீங்கள் உங்களுக்கு தகுந்தாற் போல் பயன்படுத்தி கொள்ளணும். குடும்ப வாழ்க்கையில் சிக்கல்களில் இருந்தவர்களுக்கு, குடும்பத்தோடு வாழ முடியாமல் தவித்தவங்களுக்கு, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு அனைவருக்கும் மிக பெரிய மாற்றத்தை கடவுள் கொடுக்க இருக்கிறாரு புதிய ஆண்டில். ஸோ அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக அமைய போது. ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பக்கபலமாகவும் இருக்க போகுது. ஸோ புதிய ஆண்டை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மேஷ ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிக முக்கியமாக தெளிவானது ஏற்படுங்க. அந்த தெளிவு ஏற்படும் போது அந்த தெளிவு மனநிலையோடு செயல்பட்டிங்கன்னா பல காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதாவது ஆறாவது இடத்துல இருந்த கேது பகவான் ஐந்தாவது இடத்துக்கு பயிற்சி அடைகிறாரு. ஆறாம் இடம் என்பது எதிரி சத்ரு ரணரேகஸ்தானம் என்று சொல்வாங்க. மறைமுகமாக இருந்து வந்த போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, எதிரிகள் அனைத்துமே விலகி உங்களுக்கு நல்ல சூழலானது புதிய ஆண்டில் ஏற்படும். புதிய ஆண்டு உங்களுக்கு புதுமையான மாற்றத்தை கொடுக்கும்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை.
கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் மேஷ ராசிக்காரங்க கையில் எவ்வளவு இருந்தாலும் பத்தவில்லை என்ற பண பற்றாக்குறை இருந்திருக்கும். கடன் வாங்கக்கூடிய சூழலில் தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. இப்படியெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய நிலை மாறப்போகுது. பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்து வந்த உங்களுக்கு கடன் சுமைகள் எல்லாமே வந்து மாறும். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட பனி போல விலகக்கூடிய சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்படும். அதுவும் பண ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையே ஏற்படும். அதே போல் உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குதுல்ல, அந்த உடல் ரீதியான பிரச்சனைகளில் பலர் மாட்டிக்கொண்டு இருந்திருப்பீங்க. மருத்துவரிடம் வைத்தியம் பார்த்தால் ஒன்றுமே இல்லை என்று கூறியிருப்பாங்க. ஆனால் மிகுந்த பயமும் பதட்டமும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது நடந்து விடுமோ என்ற எண்ணம் தோன்றிக்கொண்டே இருக்கும். இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு உடல்நல இருந்த அனைத்து சிக்கல்களுமே புதிய ஆண்டில் தீர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதிய ஆண்டு மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் எல்லா பிரச்சனையுமே நீங்கும். இது மேஷ ராசிக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சொல்லப்பட்ட ஒரு பாசிட்டிவான பலன் என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு திருமண யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி அமையும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ திருமண யோகம் எப்படி அமையுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்ததுக்கு பின்னாடி ஆண்டில் திருமண பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு மிக சிறந்த மாற்றங்கள் தொழிலில் ஏற்படுதோ இல்லையோ திருமணத்தில் ஏற்பட போகுது. எதிர்பார்த்த வரன் உங்களுக்கு கூடி வரும். காதலிக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்க மிக சிறந்த ஆண்டாக புதிய ஆண்டு இருக்கும். நீண்ட நாட்களாக காதலை சொல்லாமா வேண்டாமா என காத்து கொண்டு இருந்தீங்கல்ல, அப்படி இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க உங்கள் காதலை வெளிப்படுத்துவதற்கான டைம் வந்துடுச்சு. உங்கள் காதலை வெளிப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் காதல் சக்ஸஸ் ஆகும். ஆல்ரெடி காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்க வீட்டில் காதலை சொல்ல பயப்பட வந்தவங்கெல்லாம் அந்த பயத்தை தூக்கி போட்டு புதிய ஆண்டில் வீட்டில் காதலை சொன்னீங்கன்னா வெற்றி அடை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் மேச ராசிக்காரங்க உங்களுக்கு திருமண யோகம் கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நா ஐந்து ஆண்டு இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் காதலிக்கிறவங்க உங்கள் காதலை வெளிப்படுத்துங்க, அதுதான் உங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக புதிய ஆண்டில் உங்களுக்கு கடன்கள் தீர்ற மாதிரி தாங்க சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. கடன்கள் எந்த மாதிரி தீரும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு பதினோராவது இடத்துல இருந்த சனி பகவான் திருக்கணிதப்படி பனிரெண்டாம் இடத்திற்கு வராரு. பதினொன்றாம் இடம் லாபத்தில் சனி இருக்கும் பொழுது இருந்து வந்த பண கஷ்டங்கள்லாம் புதிய ஆண்டில் உங்களுக்கு தீரப்போகுது. புதிய பணவரவுகள் இருக்க போகுது. புதிதாக தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. முதலீடு செய்திருந்த விஷயங்களில் லாபம் வரும். ஸோ முதலீடு செய்திருந்த விஷயங்களில் லாபம் வருவதற்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். அதே போல் லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்போது அந்த இடத்தை பால்படுத்தக்கூடிய சூழலை கொடுத்துருப்பாரு சனி. இப்போது பன்னிரெண்டாம் எனும் மறைவிட ஸ்தானத்துக்கு சனி பகவான் புதிய ஆண்டில் வர்றாரு. ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல ஏழரை சனியாக இருந்தாலும் கெட்டவன் கெட்டிலும் கேடு கெட்டக்கூடிய ராஜயோகம் என்று கூறுவாங்க. கெட்ட கிரகங்கள் என்பது கெடு பலன்களை கொடுக்கக்கூடியது. ஆனால் மூணு ஆறு எட்டு பன்னெண்டாவது இடத்தில் மறையும் போது நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு புதிய ஆண்டில் அந்த மாதிரி மறையிறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் கடன்கள்லாம் உங்களுக்கு தீரும். ஸோ கடன் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களே மேஷராசிக்காரங்க, உங்களுக்கு இனி கடன் சூழ்நிலை மாறப்போகுது. இனி புதிய ஆண்டில் லாபங்கள் அதிகரிக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்கு. லாபம் எந்த மாதிரி அதிகரிக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. லாபத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக வந்தாலும் நிச்சயமாக தன லாபத்தை நிறைய தருவார். ஏழரை சனி என்பது கொடுக்கக்கூடியது அல்லன்னு சொல்லுவாங்க, கெடுக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. நன்மை பயன்படுத்தக்கூடிய சனியாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறாரு. சனி பகவான் பன்னெண்டுல சனி வரும்போது விரயம், அதாவது செலவுகள் அதிகரிக்கும். அந்த அடிப்படையில் பொருளாதாரத்தில் அபரிவிதமான லாபத்தை நீங்கள் பார்க்கலாம். வரக்கூடிய பணத்தை சுபவிரயமாக செய்வது நற்பலன்களை தரும். அதனால் திருமணம் போன்ற சுப காரியங்கள்லாம் நீங்கள் உங்கள் ராசிக்காரங்க செய்து கொள்ளலாம். அப்புறம் தூரதேச பிரயாணம், கடல் கடந்து வணிபம் இதெல்லாம் வந்து புதிய ஆண்டில் செய்யலாம். வெளிநாட்டு யோகத்துக்காக காத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றமானது ஏற்பட இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் லாபஸ்தானத்தில் ராகுவும் வராரு. லாபஸ்தானத்தில் ராகு வர்றதுனால ஜாக்பாட் அடிக்க வாய்ப்பு இருக்குது. திடீர் யோகம், திடீர் பணவரவு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. பட்டம், பதவி, பெயர், புகழில் மாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நினைத்தவர்களுக்கு நினைத்தபடியே மாற்றங்கள் ஏற்படும். அதில் எந்த டவுட்டும் மேஷ ராசிக்காரங்களுக்கு வேண்டாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. அதே சமயம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. அதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஐந்தாவது இடத்துல கேது வர்றதுனால புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். சிறிய குழந்தைகளுக்கு கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. உடல்நலம், படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். இளைஞர்களாக இருந்தால் கூட வெளி தொடர்பில் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுடைய திருமண வாழ்க்கையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஐந்துல கேது இருக்கிறதுனால பிள்ளைகளால் மன உளைச்சல்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பதினோராவது இடத்துல லாபத்தில் ராகு வர்றதுனால ராகு கேதுவால் எந்த பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் ஏழரை சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. சனி பன்னெண்டில் இருக்கக்கூடிய பட்சத்தில் விரைய ஒரு பக்கம் இருந்தாலும் சந்திரனுக்கு அருகில் சனி வரும்போதெல்லாம் சஞ்சலம் ஏற்படும். எந்த விஷயம் தப்பு என்கின்றதோ அதனை தள்ளி போட்டால் மிக சிறந்த ஆண்டாக உங்களுக்கு அமையும். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எச்சரிக்கையாகவும் இருங்க.
மேசராசிக்காரங்க வருடத்தில் கூட்டுத்தொகை ஒன்பதாவது எண்ணாக வர்றதுனால நிலம், மண், விவசாயம், கட்டடக்கலை சம்பந்தமான விஷயங்கள் தொழில் செய்தீங்கன்னா நல்ல பலன் தரும். ஐடியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். இந்திரவியல் துறையில் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஸோ தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு ராசிக்கு இரண்டாவது இடமான வாக்கு, தனம், குடும்பம், கல்வி ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால கல்வியில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். போட்டித் தேர்வு எழுதுபவர்களை வெற்றி காண்பது ஈஸியாக இருக்கும். நுழைவுத் தேர்வு எழுதுபவர்களுக்கு சாதகமாக அமையும். இதற்கு முன்பு தடுமாறிய மாணவர்கள் கூட நல்ல விதமாக படித்து முன்னேறுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். நூறுக்கு எண்பது சதவீதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அருமையான ஆண்டாக இருக்கும். இதுதான் ஆண்டு ராசி பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு உங்களும் பார்த்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.